இது மாதிரி நிறையா பொம்மைகள் சார்ந்து குழந்தைகளை சந்தோஷப்படுத்துறதுக்கு அவர் நிறையா கிட்டத்தட்ட ஒரு இருபது வகையான வெரைட்டியை ரெடி பண்ணியிருக்கார். அதில் ஒன்று ஒன்றா வந்துக்கிட்டு இருக்கு. நீங்கள் தான் ரொம்ப ஆச்சரியமான ரசிகர்கள். எந்த நிகழ்ச்சி பெரிய வெற்றியான நிகழ்ச்சினா நிகழ்ச்சி தொடங்கியிலேருந்து அதே ரசிகர்கள் அப்படியே உட்காந்து அதே கரகோஷத்தில் உட்காந்துருக்காரு. அது எல்லா இடத்துலையும் சில ஊர்லாம் வரும்போது வீடு வீடாக வருவாங்க, போகும்போது வார்டு வார்டாக எந்திரிச்சு போவாங்க. ஏழாவது வார்டு ஊராக எந்திரிங்கடி அப்படின்னா குப்புன்னு ஒரு முப்பது டிக்கெட் எந்திரிச்சு கிளம்பிருங்க அது வாட்டுக்கு. அது மாதிரி இல்லாமல் அது நீங்கள் தான் பாருங்கள், அனைவரும் முப்பத்தி ரெண்டு பல்லும் தர்ற மாதிரி இப்படி ஒரு சிரிப்பு, இதெல்லாம் பார்க்கவே முடியாது.
ஹலோ
இப்போ அடுத்து இந்த மேடைக்கு ரெண்டு க ஒன்று ஒன்றா குறைஞ்சிக்கிட்டே இருக்குங்க.
ஐயா, என்ன கோட்லாம் அவுத்துட்டு வந்திருக்கீங்க?
கிட்டு கூட கூட அன்னைக்கெல்லாம் வந்து வெறும் கோமணத்தோடு போய்கிட்டு இருந்தார் ஒரு ஆர்டிஸ்ட்லாம், அந்த அளவுக்கு ஆயிரங்கிறது.
சோ
அடுத்து பிரதித்யன், இன்னைக்கு ரெண்டு ஜாம்பான்கள் நம்ம தமிழ்நாடும் கேரளாவும் இணைந்து நம்ம மக்களை ரசிக்கப்பட ரசிக்க வைக்க போகிறாங்க.
அப்போ நீங்கள் என்ன ஏன் துபாயா நீங்கள்?
சும்மா ரெண்டுக்கு சைட்லங்க. இவர் இவங்க தாத்தாலாம் பிரமாதமான மனுஷன்.
என்னங்க ஐயா அப்படியே
கேரளாவில் பதினாலு பம்பு செட்டு வச்சுருந்தார்.
பா அப்புறம் அத்
பம்பு செட்டுக்குள்ளே ஒன்று வச்சுருந்தார். அது நம்ம பதிக்க தேவையில்லை. இப்படி வாங்க, இப்படி வாங்க. இப்போ நல்ல ஒரு காம்பினேஷன், புது காம்பினேஷன் சிறப்பாக இருக்க போது பிரமாதமாக நீங்கள் கைதட்டணும். நீங்கள் எந்த அளவுக்கு கரகோஷம் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு அடுத்தடுத்த கலைஞர்களும் திறமையாக இருப்பாங்க. எங்களுக்கு இந்த ஏரியா வரலேன்னு ஒரு ஏக்கம் இருந்தது. இன்றைய தினம் உங்களை பார்த்ததில் பெரிய சந்தோஷம். ஒரு ஐயாயிரம் பேர் இருந்தால் என்ன ரசனை வருமோ அதை அந்த ஐநூறு பேர் கொடுத்தீங்க. பின்னாடி நீங்கள் ஐயா இந்த பக்கம் அம்மா.
இன்னும் கொஞ்ச நேரத்தில் ட்ரெயின்லேருந்து ஹெலிகாப்டர்லேருந்து பட்டாசுலேருந்து எல்லாமே இந்த மேடைக்கு வரப்போகுது. நீங்கள் ஹெலிகாப்டர் புதுசா
ஹெலிகாப்டர்ல வந்து போச்சு. புதுசாக புதுசாக இவர் காமெடி மட்டும் இல்லை, ரொம்ப நல்லா பாடுவார் முத்து சார்.
ஆமாம், ஒரே பாட்டு தான்,
அதில் போயிடலாமா?
பரவாயில்ல.
அதோட நிப்பாட்டு.
ஐயா என்னையா சொல்றீங்க?
இல்லை இல்லை
பிரமாதமாக இருக்கும்.
இல்லை,
அவர் என்ன சொல்றாரு ஐயா? நல்லா பாடுவாரு
ஆமாம், கரோக்கு இல்லை, கேளடி கண்மணி அந்த பாட்டு மட்டும்
ஆ
ஐயா. நான் பாட்டில் அவ்வளோ பாட மாட்டேன், நீங்க கேட்கறதுனால பாடுறேன்.
ப்ளீஸ். ஆ Ready, come on.
பாடலாமா? கேளடி கண்மணி பாடகன் சன்னதி, நீ இதை கேட்பதால் நெஞ்சிலோ நிம்மதி. நாள் முழுதும் பார்வையெல்லாம் எழுதும் ஓ கதையை உனக்கென நான் கூற. கேளடி கண்மணி பாடகன் தங்கதி. ஆஹா ஆஹா ஐயா, இப்போ ஒரு பாட்டு பாடுறா, இது பண்ணீங்களா?
ஆ
தேன்மொழி
பாடுங்க.
ஆமாம்
பூங்குடி வாடி போச்சு ஏன் செடி, மாங்கிலி பைங்கிலி ஆசை தீர வாயணி, உன்ன நினைச்ச நூறுகளை போடி, ஓகத்தில் ஒன்னும் வழக்கில தாடி, தேத்து காட்டுக்கு அலையிறனே, அழுது முடிச்சிட்டு சிரிக்கிறனே, தேன்மொழி பூங்குடி வாடி போச்சு ஏன் செடியே.
ஒரு
தம்பி, தம்பி,
இப்ப அவங்க போடாங்க பாருங்க.
ஆ
நிஜமா நான் செஞ்ச பாவம்
எப்பா
நிழலும் பின்னால காணோம். பாத்தீங்களா ஐயா?
அம்மா, வள்ளுவருடைய மூணாவது அதிகாரம் என்னதுமா? அது உனக்கு தெரியாது.
ஐயா இப்ப பாருங்க
பார்த்தியா ஐயா, நான் உங்கள் கூட காம்பினேஷன் பண்ணலான்னு வந்தால் நீங்கள் ஆர்கெஸ்ட்ராவில் இறங்கிட்டீங்க, நான் ஸ்டேஜை விட்டு இறங்கிடுறேன்.
ஐயா. இல்லையா, அவங்களோட அவங்களோட டேலண்ட்டை மட்டும் பாருங்க. இங்க பாருங்க. ஏதேதோ கால் போன போக்கில் போனேனா, உன் பேரும் என் பேரு ஒன்னா பார்த்தேனா, கண்ணாடி முன்னாடி செய்யானேனா, உன் கண்ணில் நீ வைக்கும் ஐயானேனா. இப்ப அவங்க பாடாங்க பாரு. கொஞ்சம் கைகள் ஜோடி சேர்ந்து லவ்வத்தாக ஊர சுத்தணும், பேண்டு வாசிச்சு கிராண்டா மேரேஜ் கெட்டி மேலும் எங்கும் கேட்கணும். அடியாத்தி உன்னால புடிக்காம இனிமே நான் உன் ஆளு, ஒரு தல காதல சொன்ன இந்த தருதல மனசுக்குள் வந்த ஒரு தல காதல. அப்பா பாத்தீங்களா?
பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்கள்லாம் ஏழு பேரும் பாஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பே கிடையாதுமா.
அல்ஹம்துலில்லாஹ்.
நீங்கள் பார்த்தியா, ஒரு வாட்டு மிஸ் ஆகாம.
கண்டிப்பா.
உண்மையிலேயே நான் தேவையில்லாம ஆ
இதில் இதில் ரெண்டு இது இப்போ எல்லாருமே பண்ணும் மியூசிக் பீட் பாக்ஸ்னால். ஆனால் எனக்கு ரொம்ப பிடிச்ச பீட் பாக்ஸ் என்ன இருக்கும்
இந்த மைக்கெல்லாம் அடுத்து நாங்கள் யூஸ் பண்ணுற மாதிரியா எப்படியே என்ன புருட்டு புருட்டுன்னு பூரா ஆ வயர் அந்த தொங்குற மாதிரி.
ஐயா அதை பாருங்க. அதுக்காக நீங்க சவுண்டு கம்மி பண்ணாதீங்க, ஒன்னும் ஆகாது.
நீங்கள் நீங்களே பண்ணு
இல்லை, ஒரு ஒரு எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி ஒரு சாங் அது.
ஓகே
ஏ பண்ணுங்கப்பா பண்ணுங்க, நான் அந்த ஓரமாக ஓய்வு எடுக்கிறேன்.
இது காதலன் ஃபிலிமோட முக்கால முக்கால அந்த சாங்கோட கடைசியாக மியூசிக்.
ஓகே.
நிறைய இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் இருக்குது.
நீ யாரோ அதுவா? ஓகே.
ஆமாம், ஐயோ தனியாக எடுக்க போகிறேன்.
பா ஓலே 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 ஓ சூப்பர். அதாவது நீங்க ஒண்ணு கவனிக்கல, அவர் வந்து டிஆர்ஓ டிஆர்ஓ இதுவும் அவர் தான் பண்ணாரு. அது கூட ஒரு சவுண்ட் வந்துல சிக்கு சின்னு அதுவும் அவர் தான் கொடுத்தாரு. கஷ்டமான விஷயம், உண்மையாவே பெரிய விஷயம்.
உங்களுக்கு உங்களுக்கு சுற்றுமொழி சுடுற அந்த பாட்டு தெரியுமா?
ஆமா, சுற்றும் இருங்க, நான் பாடுறபடி அவங்க பாடுவாங்க, எனக்கு தப்பா பாடுவேன்.
அதை பாடுங்க. ஆ
அம்மா நீங்க சேர்ந்து பாடுமா. சுற்றும் விழி சுடரே சுற்றும் விழி சுடரே என் இதயம் அதிகம்.
எனக்கு அது அந்த மாதிரி நானே ட்ரை பண்ணுறேன்.
ஓகே, இங்க வாமா அண்ணா, இங்க வாமா, பாடுவாமா, வாமா வாமா.
ரெண்டுமே நான் தான். இல்லை வேணாம்.
என்ன ஜாலியா உக்காந்து இருக்க, இங்க வா. இங்க உயிரை குத்து கத்திட்டு இருக்காப்பல, அவர் உடம்பு சரியில்லாத இடுப்பை பூச்சி ஒரு பக்கம் நின்றுக்காப்பல. நீ ஜாலியா சேர் காலமா காலமா வாமா. படையப்பா வார்த்தை நீரா பரிவா உட்காரு. ஆமா வாமா மேல வாமா.
நீ ஏப்பா நீ ஒரு வரி பாட்டு பா.
ஐயா நீங்க பாடுங்க தானே, இங்க வாங்க வாங்க. கோட்டை மட்டும் டைட்டா போடு தெரியுதுல, வாங்க.
ஐயா வேற நீங்கள் லேசாக நினச்சிக்கிட்டு இருக்கீங்க.
ஐயா அவரே லேசா நீங்க எவ்வளவு வெயிட் ஆகுறாரு.
அதில் அவர் நம்ம அவர் பாடகர்ந்து மேடையில் அவர் அறிமுகப்படுத்தாம விட்டுட்டோம். கொரோனா டயத்தில் அவர் ஒரு மட்டும் சிங்கிள் ஆர்மியாக பாடினார்.
பா
எழுபதாயிரம் ரூபா மதிப்புல ரெண்டாயிரம் ரூபா தள்ளிய மாலை
என்னையா சொல்றீங்க? எதுக்கு அப்படியா?
தர வரைக்கும் வாங்கிட்டு வீட்டுக்கு போகிறாரு. பன்னெண்டு மணிக்கு ரெண்டாயிரம் ரூபா செல்லான்ட்டாங்க. குப்பையில் பாய விரிச்சு படுத்திருந்தார் பாவம். ஆ அது மாதிரி ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு நிலைமை பாவம். பாடுங்க சார் பாடுங்க.
இப்படி சொல்லிட்டு அவர் பாட சொன்னா அந்த மனுஷன் எப்படி பாடுவாப்புல? சுற்றும் விழி
ஆமாம்
சுற்றும் விழிச்சுடரே சுற்றும் விழிச்சுடரே விண்ணுலகம் உன்னை சுற்றுதே. சட்டை பையில் உன் படம் தொட்டு தொட்டு உரச என் இதயம் பற்றி கொள்ளுதே. உன்னிழில் விழுந்தேன் உன்னிழில் பறந்து
சொப்பனம்.
கண்டேன் உன்னாலே கண் விழித்து.
சரி, இது இது ரெண்டுமே நான் பாடட்டா?
ஐயா எனக்கு அந்த விஜய் படத்தை
இல்லை, ரெண்டு ரெண்டுமே நான் பாட ட்ரை பண்ணுறேன்.
ரெண்டுமே நீங்க பாடுறீங்க.
ஆமாம், ஹம்மிங் மட்டும்தான் தெரியும், தமிழ் லிரிக்ஸ் தெரியாது.
Okay okay.
ரெண்டுமே நான் தனியாக பாட போகிறேன்.
சரி, செம செம, சூப்பர் சூப்பர் பிரதர்.
நல்ல ஒரு கயிறு கொடுங்க.
இப்போ எல்லாருமே மிமிக்ரி பண்ணும்போது ஜுராசிக் பார்க் அந்த மாதிரி எல்லாம் பண்ணிட்டு அந்த காலத்தில் ஜுராசிக் பார்க் சும்மா கத்திட்டு இருக்கு.
ஐயா, அந்த காலம் கிடையாது, இந்த காலம் வரைக்கும் மைக்கேல் கிருஷ்ணன் ஒருத்தன் பண்ணி தான் இருக்கான்.
அப்படி அப்படியா?
ஆமா ஆமா,
அதோட change, new version, Mummy Returns சொன்ன பழைய படம், ஆனால் ஆ அதோட டிஃப்ரெண்டான sound effect, real sound effect, real trailer.
new version, okay, two point O.
இது யாருமே பண்ணல. See this. The five thousand six, the Face Warrior, named Scorpion King, the Dharmic Campaign, the Conqueror, the Lord.
அது அங்க வருதுன்றாரு.
And finally, the evidence once again. கைத்தட்டல.
அம்முன புத்ரா எதுடா சும்மா நகர, நல்லா கத்ரா.
Thank you. ஃபைனலாக ஒரு ஃப்ளைட் சவுண்ட். இது ரொம்ப ரிஸ்க்கு, ஏன்னா அந்த அளவுக்கு ஸ்ட்ரெயின் இருக்குது, உங்களுக்கு தெரியும். டிவியில் பார்க்கும்போது ஃபோனில் போக சின்னதாக இருக்கும், குட்டி குட்டியாக சவுண்டு இருக்கும். பட் ரியல் எஃபெக்ட் கேட்கணுன்னா பழைய காலத்தில் ஃப்ளைட், அந்த காலத்தில் கை தட்டுங்க, அந்த காலம் சினிமாவில் ஃபிலிம்ஸ் இது.
சூப்பர்.
ஆனால் இந்த சைடில் ஏன்னா எல்லாருமே இல்லை இல்லை பரவாயில்ல, ஏன்னா அந்த ரியல் ஃப்ளைட் நம் இங்கே இருந்தே டேக் ஆஃப் பண்ணுது.
அப்பா இந்த சைடு இல்லைன்னா ராக்கெட் விட ஆரம்பிச்சிருவாரு. இப்ப
ரெடியா? ஓகே தானே? அப்போ இங்கே இருந்தே நம் எல்லாரும் ஆமாம் ரெடி, ஒன் டூ ஆச்சு.
எங்கேயா இப்பெல்லாம் எல்லா இடத்துலயும் டேக்கப் பண்ணிடுறானுங்க.
இந்த ஃப்ளைட் இது வந்து தெரியாது, நானும் ட்ரை பண்ணுறேன். Ready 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 ready.
தண்ணி தண்ணி நீ குடிச்சிக்கிறீங்களா? Super super super
Thank you, bye bye.
பா, super super brother, thank you thank you. கஷ்டம் உண்மையாகவே பெரிய விஷயம் தான்.
Last song.
நல்ல ஒரு பலத்தை நம்ம பிரபஞ்சனுக்கு எல்லாம் நல்ல ஒரு கைதறி கொடுங்க. சாதாரண விஷயமே கிடையாது உண்மையாகவே. அதை பண்ணக்கூடிய ஆட்கள் ஒரு மூணு குறைஞ்சது ஒரு மூணு பேர் தான் இருக்காங்க நம்ம இடத்துலயே. ஸோ கேரளா நமக்காக வந்து சூப்பராக பண்ணிக்காரு. அடுத்து யாரியா சாங்கா? பிடிச்ச சாங் சொல்லுங்க, உங்களுக்கு பிடிச்ச சாங் சொல்லுங்க.
சீவல பெரிய பாண்டிமலை என் பாட்டை எடுத்து ஏன் முன்னாடியே பாடுறீங்க. ஹே ஹே ஹே.
பாண்டியில இவ்வளவு பெரிய பாண்டியில.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண போட்டு
அடி
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
அடி
தும்ப பூவு மல்லு வெட்டி தொடக்கரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவல வழி வீடுங்க நேரம் ஆச்சு.
நல்லா கையெடுங்க அப்படி. ஓஹோ,
ஆ போடி போடு.
ஆஹா, அதேதான். ஆமா ஆமா.
நீ ஆற ஸ்டெப்லாம் நான் இருக்கேன்.
ஏழு புத்திக்குள்ள சுத்துது இருக்கு, கோயிடுப்பு கொசுவத்துல சூட்சமம் இருக்கு, நீ நெளிஞ்சு போகையிலே நெஞ்சில சுழுக்கு.
வாடகை தடிச்சு வாட்டுது மாமா, என் கூட வந்த குச்சிக்கெல்லாம் ஒட்டிக்க மாமா,
ஐயோ
ஆஹா,
உடலுக்கு சூடு கொஞ்சம் ஏத்திக்க மாமா.
உன் கண்ணு ரெண்டுல பழ காய்ச்சிருக்கு கொய்யா பழ, மூடி வைக்காத திங்காம வீணடிக்காத.
அட உள்ள இருக்க போக இல்ல புள்ள வரும் கேட்க வந்த தள்ளி நிக்காத மனச கிள்ளி வைக்காத.
பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
ஆ
ஆ
அம்மாடி யப்பா அடி ஆத்தே.
போ.
தண்ணிக்குள்ள முங்கி குளிக்கணும் சுகமா, லாபகமா முதுக தேய்க்கணும் இதம்மா.
ஆ மாமா பொம்முருகி பொழுதுக்கு மேல நீ கம்ம கட்டு மூளையில கல்லண போல நான் ஒத்தையில நான் வருவேன் ஒன்னென பால.
ஆஹா மஞ்ச காட்டு ஓரத்தில மத்தியான நேரத்தில காத்திருக்கட்டா, தினமும் காத்திருக்கட்டா.
அடவெல்ல சோள சோற வச்சு கார பூவு ஏழு வச்சு ஊட்டி விடட்டா, உனக்கு ஊட்டி விடட்டா.
ஏமல பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பட்டு வண்ண போட்டு கஞ்சி கொண்டு போறவளே நெஞ்சுக்குள்ள நீ வாரியா.
ஆ தும்ப பூவு மல்லு வேட்டி தொடரிய ஏத்தி கட்டி வம்பு பண்ண வாரவல வழி வீடுங்க நேரமாச்சு.
ஆஹா ஓஹோ
அப்படி
கைதட்டி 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 சிறப்பித்த நல்ல உள்ளங்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி, நன்றி, நன்றி.
ஏழை ஏழை நல்லா பாண்டிங்களே ரெண்டு பேரும் இந்த பாண்டிக்கு முன்னாடி நல்ல ஒரு கைத்தட்டை கொடுங்க மேலே.
நன்றி. ஆனா அமுது நீங்க என்ன பண்ணீங்க?
இந்த சீவல பெரிய பாண்டி இவ்வளவு சிறப்பா பண்ண ஒரு ரெண்டு பேருக்கு பொன்னாடை போடலாம் தான் நினைச்சேன்.
ஆ
ஆனா எனக்கும் பொன்னாடை போடலையே, உங்களுக்கு எப்படி போ?
Super super Annabharathi உண்மையாவே செம்மையா பண்ணி. சிங்கர்லாம் எனக்கு தெரியாது. சூப்பர் அழகா பண்ணீங்க. அந்த பஞ்சு மிட்டாய் மாதிரி அழகா புடவை கட்டிட்டு நீங்க ஆடின விதமும் நல்லா இருந்தது.
thank you.